அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே எதிர்பார்த்த முஹர்ரம் பிறையை அடைந்து விட்டோம். இன்று இரவு மக்ரிபுக்கு பிறகு நமக்கு முதல் பிறை பிறக்கவிருக்கு. நம்ம எல்லோருமே இந்த நாளில் அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாகவும் அல்லாஹ்விடத்தில் நெருங்கக்கூடியவங்களாகவும் இன்னும் நமது துஆவை அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொள்ளக்கூடியவங்களாகவும் நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலனானது இந்த வருடம் முழுவதும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்றைக்கு அதிக அளவு அமல் செய்ய பாருங்க. இன்னும் நம்மளுடைய சேனலில் சின்ன சின்ன அமல்கள் எல்லாமே தொடர்ந்து போடப்பட்டுட்டு இருக்கு. எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் தான் இருக்குது. இன்னும் பீரியட்ஸில் கூட செய்கிற மாதிரியான அமல்களும் நம்ம போட்டுட்டு வர்றோம். எனவே தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். கட்டாயம் இந்த ஒரு திக்கரை இப்போ இந்த பதிவை பார்த்த உடனேயே வெறும் 3 முறை ஓதிக்கோங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் நல்ல அதிர்ஷ்டத்தை தொடங்கி வைப்பான். இன்றைக்கு போடக்கூடிய எல்லா பதிவுகளுமே ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு பதிவாக இருக்குது. அதனால் கட்டாயம் இதை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதன் காரணமாக நம் அனைவருக்குமே நிறைய பலன்கள் அல்லாஹ் தஆலா தருவான். இப்போது அந்த திக்ரு என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமி வகஃபா பில்லாஹி வலியாஹு வகஃபா பில்லாஹி நசீரா. இதனுடைய பொருள், கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனான, கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனான அல்லாஹ்வின் பெயரை கொண்டு எனக்கு போதுமானவற்றிற்கு அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கிறான். இன்னும் எனக்கு உதவி செய்வதற்கும் அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இன்றைக்கு இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம எதையுமே ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்லி தான் ஆரம்பிக்கணும். அதுவும் இதில் இருக்குது. அந்த பிஸ்மில்லாவில் என்ன இருக்குது? ஏராளமாக இருக்குது. அதில் சிறந்த அல்லாஹ்வினுடைய 2 திருநாமங்களும் இருக்குது. இந்த பெயரை சொல்லி இன்றைக்கு இந்த நாளை தொடங்குறது அப்படிங்கிறது நமக்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அதிகப்படுத்தும். இன்னும் நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்திற்கும் அல்லாஹ்வே போதுமானவன் அப்படின்னு அல்லாஹ்வின் மேலே நம்ம பொறுப்பு சாட்டுறோம். இன்னும் நமக்கு தேவைப்படக்கூடிய அத்தனைக்குமே அல்லாஹ் தான் உதவி செய்யக்கூடியவன் அப்படிங்கிறதையும் அல்லாஹ்விடத்தில் சொல்லி நம்ம உதவி கேட்குறோம், அவன்கிட்ட பொறுப்பை சாட்டுறோம். நம்ம அல்லாஹ்கிட்ட பொறுப்பை சாட்டுறதை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். எனவே இந்த ஒரு பரக்கத்தான நாளில், ஒரு ஆண்டின் தொடக்கத்தில் நீங்கள் அல்லாஹ்கிட்ட உங்களுடைய காரியங்கள் அனைத்திற்குமே பொறுப்பு சாட்டுங்க. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து காரியங்களிலும் அல்லாஹ்வினுடைய உதவியை இன்றைக்கு கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த நாளின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் நல்ல அதிர்ஷ்டத்தை தொடங்கி வைப்பான். ஏன்னா அல்லாஹ் தஆலா நம்முடைய காரியங்களுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டான் அப்படின்னா, நமக்கு எல்லா விஷயத்திலையும் உதவி செய்துட்டே வர்றான் அப்படின்னா நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்ம ஆசைப்படக்கூடிய எல்லாமே நமக்கு கிடைக்கும். இதனால் நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட்டுரும். நம்ம எல்லோருமே விரும்புறது அதுதான், நல்ல அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளும் நம்ம கேட்குறோம், துஆவா கேட்குறோம். கண்டிப்பாக இந்த திக்கரை நீங்கள் ஓதி இந்த நாளை தொடங்குங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி வைப்பான்.
ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.